ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப thanks. இதே மாதிரி எப்போதும் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, வெள்ளிக்கிழமையாக இருக்குது, கோயிலுக்கு போகலான்னு நானும் ஸ்ரீ பாப்பாவும் கிளம்பிட்டோம். பக்கத்தில் இருந்த ஃபஸ்ட்டு மாரியம்மன் கோயில் தான் போவோம் எப்போதும். அதனால் மாரியம்மன் கோயில் போயிட்டு, நான் விலாக் எடுத்தனால நான் அந்த கோயிலை எடுக்கலை. பக்கத்தில் இருந்த ஒரு லட்சுமி நாராயண் கோயில் தான் போனோம். இந்த கோயில் பேர் ஸ்ரீ தேசிய லட்சுமி நாராயணன் கோயில். இந்த கோயிலில் மூலவராக லட்சுமி நாராயணர் இருக்கார். அப்புறம் ஆஞ்சநேயர் இருக்காங்க. கோயிலில் பின்னாடிலாம் வேலை பார்த்துட்டு இருந்தனால ஃபுல்லாக வீடியோ எடுக்க முடியல. நாங்கள் கொஞ்சம் கொஞ்சம் வீடியோ எடுத்துகிட்டு கோயிலை சுற்றி காமிச்சிட்டு கிளம்பிட்டோம். கொஞ்ச நேரம் உட்காந்தோம். அப்புறம் பிரசாதம் கொடுத்தாங்க. அப்புறம் ஆஞ்சநேயரை போய் கொஞ்ச நேரம் சாமி கும்பிட்டுட்டு பிரசாதம் சாப்பிட்டுட்டு பக்கத்தில் சவுந்தரராஜ பெருமாள் கோயில் இருக்குது, அங்கே போய் பிரசாதம் வாங்கி சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு கிளம்பிட்டோம். என் ஹஸ்பண்ட் தான் வந்து என்னை கூப்பிட்டுட்டு போனாங்க. வீட்டுக்கு வந்தாச்சு. இந்த வீடியோ பிடிச்சிச்சா மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.